அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இந்த ஊர், இது எந்த ஊர் அப்படின்னா சங்கம் வளர்த்த தமிழ்நகரம் மதுரை மாநகரம் தாங்க இது. இந்த மதுரை மாநகரத்துலேருந்து நான் ஒரு அழகிய கோவிலுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறேங்க. அதுக்காக தான் இங்கேருந்து நான் உங்களுக்கு அழைச்சிட்டு போகிறேன். அந்த ட்ரிப்பு வந்து இங்கேருந்து ஆரம்பிக்குதுங்க. இங்கேருந்து நம்ம சுமார் ஒரு இருபத்தேழு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு மலை மேல் அமைந்துள்ள ஒரு சிறப்பு மிக்க கோவிலை தான் நாம் பார்க்க போகிறோங்க. இந்த மலை மேலே நம்ம ட்ராவல் பண்ணும்போதே அவ்வளோ அமைதியாக இருக்கும். ஏன்னா மலை என்றாலே நல்ல சில்னஸ் கிடைக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி இயற்கை அழகும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது நம்ம நகரத்துக்குள்ளே ட்ராவல் பண்ணுறதுக்கும் இந்த மலை மீது ட்ராவல் பண்ணுறதுக்கும் அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருக்குங்க. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குங்க. ஸோ இங்கே எங்கே நம்ம போகிறோன்னா, இந்த இடம் வந்து கந்த புராண துதிப்பாடலில் பாடப்பெற்ற இடம். வள்ளியை மணமுடிக்க. இப்பொழுது புரிஞ்சிருக்குங்க நான் எந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன்ட்டு. முருகனுடைய ஒரு கோவில் தாங்க. கண்டிப்பாக நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அது என்ன பேர் நீங்கள் கெஸ் பண்ணி கமெண்ட்ஸில் போடுங்க. வள்ளியை திருமணம் செய்ய முருகருக்கு அவருடைய அண்ணன் விநாயகப் பெருமான் வந்து உதவி செய்கிறாருங்க. எப்படி உதவி செய்கிறாருன்னா, யானை வடிவில் வந்து உதவி செய்கிறாருங்க. அந்த திருவிளையாடல் நடந்த இடம்தாங்க இது. அந்த இடத்துக்கு தான் நான் அழைத்து போகிறேங்க. இப்படி இந்த மலை மேலே நம்ம ட்ராவல் பண்ணும்போது சுமார் ஒரு பதினைந்து நிமிடங்கள் ட்ராவல் பண்ணலாங்க. இந்த பதினைந்து நிமிடமும் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். அதான் வளைஞ்சி பாருங்கள், கார் எப்படி வளையுதுன்னு. அப்படி வளைஞ்சி நெளிஞ்சு போகிறது ரொம்ப அருமையாக இருக்கும். அது இயற்கையோட சூழல், ரெண்டு பக்கமும் மலையில் நடுவில் நம்ம ட்ராவல் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்குங்க. பக்தர்கள் வந்து விரதம் இருக்கிறவங்க இங்கேருந்து நடந்தே வந்து கோயிலை வந்து அடையிறதா வேண்டியிருப்பாங்க. அவங்க நடந்தும் வருவாங்க. ஸோ நடைபாதை பக்தர்களும் இருப்பாங்க. மதுரை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நிறைய பஸ் வந்து வசதி இருக்குங்க இந்த கோயிலை அடையிறதுங்க. கார் மூலமாகவும் நம்ம பயணம் பண்ணலாங்க. அப்படி கார் மூலிமா பயணம் பண்ணோம்னா தனியாக அதுக்குன்னு அங்கே ஒரு என்ட்ரன்ஸ் டிக்கெட் இருக்கும். அதை எடுத்துக்கிட்டு நம்ம அந்த கோயிலுக்குள்ளே நாம் போய் சேரலாங்க. இது ஆக்சுவலாக இந்த கோயில் வந்து ஆறாம் படை வீடாகுங்க. ஆறாம் படை வீடு என்னும்போதே அறுபடை வீடுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சிங்க. அறுபடை வீடு என்றாலே என் அப்பன் முருகப்பெருமானுடைய கோவில் தான். கரெக்டான கணிப்பு அதுதாங்க. திருமுருகன் முருகப்பெருமானுடைய கோவில் தாங்க இது. இந்த கோயிலுக்கு தான் நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். பாருங்கள் எப்படி வளைஞ்சி நெளிஞ்சு போகுது பாருங்கள். இந்த இடத்துல மதுரையை நோக்கி தமிழ் பாட்டி ஔவையார் வந்து ஒரு வாட்டி ட்ராவல் பண்ணுறாங்க. அந்த டைமில் இளைப்பாறத்துக்காக ஒரு நாவல் மரத்துங்களை வந்து இளைப்பாற தங்குறாங்கங்க.
அப்போ முருகப்பெருமான் ஒரு சிறு திருவிளையாடல் பண்ணுறதுக்காக நினச்சி ஔவையினுடைய தன்னுடைய ஔவையம் வந்து புகழ்ச்சிக்கே இருக்கும்போது சற்று தலைக்கணம் இருப்பதாக முருகன் வந்து உணர்ந்து அவங்களுடைய அவங்களுக்கு அருள் பாலிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சிறிய பையனாக மனித உருவெடுத்து அந்த மரத்தின் நாவல் மரத்தின் மேலே கிளையில் உட்காந்துருக்காங்க. அந்த மரம் நாவல் மரம். அந்த மரத்தின் கிளையில் அமர்ந்திருக்காரு திருமுருகன் அவர்கள். அதாவது முருகப்பெருமான் குழந்தை வடிவில் அமர்ந்திருக்கார். குழந்தைன்னா ஒரு பையன், சிறு பையன், குழந்தையன்ல ஒரு சிறு பையன் வடிவில் அமர்ந்திருக்காங்க. இந்த பாட்டி அவ்வை பாட்டி அங்கே வராங்க, இளைப்பாறுறாங்க. இளைப்பாறும்போது ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அப்படி யோசிக்கும்போது அண்ணாந்து பார்க்குறாங்க. பார்த்தா நிறைய நாவல் மரங்கள், இது நாவல் மரத்தில் பழங்கள் பழுத்து இருக்குங்க. அந்த பழத்தை இந்த அம்மா யாரால் ஏறி பறிக்க முடியாது இல்லையா? அதனால என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கிற சிறு பையன் மேலே உட்காந்துருக்காரு. யார் உட்காந்துருக்கிறது? நம் முருகப்பெருமான் உட்காந்துருக்காரு. ஆனால் மனித உருவில் இருக்காங்க. ஆனால் அவ்வை பாட்டிக்கு தெரியாது. அதனால் கூப்பிட்டு, தம்பி எனக்கு கொஞ்சம் தாகமாக இருக்குது, பசியாக இருக்குது, சில நாவல் பழங்களை பறித்து போட நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுறாங்க, ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. சரி பாட்டி, உங்களுக்கு என்ன பழம் வேணும்? சுட்ட பழம் வேணுமா, சுடாத பழம் வேணுமா அப்படின்னு ஒரு கேள்விக்கணையை தொடுக்கிறாரு. யார்? நம்ம முருகப்பெருமான் கேள்விக்கணையை தொடுக்கிறாருங்க. சற்று அமைதியாகிறாங்க பாட்டி. என்னடா இப்படி ஒரு பழம் இருக்கான்னு. சரி சுடாத பழமே போடு அப்படின்னுறாங்க. முருகப்பெருமான் கிளையெல்லாம் உழுக்கிறாருங்க. உழுக்குன உடனே பழங்கள்லாம் விழுது. நம்ம என்ன பண்ணோம், பழுத்த பழத்தை தானே சாப்பிடுவோம். அதே மாதிரி அவ்வை பாட்டியும் நல்லா ஒரு பழுத்த பழத்தை எடுத்துக்கிறாங்க. எடுத்த உடனே கீழே மண் இல்லைங்களா, பழமானது என்ன ஆகுது, மண் ஒட்டிக்குது. பழத்தில் மண் ஒட்டிக்குது. அந்த மண்ணை என்ன பண்ணுறாங்க, போகணும் இல்லையா, அப்படியே சாப்பிட முடியாது, அதனால் ஊதுறாங்க. ஊதுன உடனே மேலே இருக்க முருகப்பெருமான், என்ன பாட்டி சுடாத பழம் கேட்டு சுட்ட பழம் எடுக்கிறீங்க, பழம் சுடுதா? எப்படி கொஸ்டின் பாருங்கள், பழம் சுடுதான்னு கேட்குறேன். அப்போ தான் அறிவு கண்ணை திறக்க, ஆகா நம்ம எவ்வளோ பெரிய தெரியாமல் இருந்திருக்கோம், இவர் கண்டிப்பாக இவர் வந்து சாதாரண சிறுவன் அல்ல, அப்பா நீ யாரப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் வந்து கேட்குறாங்க. அப்போ தான் முருகப்பெருமான் தன்னுடைய சுய உருவத்தை காமிச்சு அந்த ஔவையாருக்கு பாட்டிக்கு அருள்பாலித்த இடம் தான் இந்த பழமுதிர் சோலைங்க. இந்த நாவல் மரத்தோட கிளைகள் கூட இன்னும் இருக்கிறதா இங்கே புராணங்கள் சொல்கிறோம். இதுதாங்க அந்த பழமுதிர் சோலை முருகன் கோவிலுங்க. நாம் இப்போ முருகன் கோயில் வந்துட்டுங்க. பாருங்கள், இது வந்து மாலைகள்லாம் நிறைய இங்கே இருக்குங்க. நம்ம உள்ள முருகப்பெருமானை சாத்தினாலும் உள்ளே நம்ம வாங்கிட்டு போய் பூஜை பண்ணலாங்க. இந்த நாவல் மரத்தோட கிளை இன்னும் இங்கே இருக்கிறதா ஐதீங்க. இப்படி கந்த புராணத்தில் பாடியிருக்காங்க. கோயிலுக்குள்ளே யானையும் ஒரு வாகனமாக எதிரில் நிறுத்திருப்பாங்க, முருகனுக்கு எதிரில் நிறுத்திருப்பாங்க. ஏன்னா விநாயகர் வந்து முருகன் வள்ளி திருமணத்துக்கு உதவினார் இல்லையா, அதனால் இந்த கோயிலில் கந்த சஷ்டி விழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வைகாசி விசாகம், முருகனுக்கு பிறந்த நட்சத்திரம் வைகாசி விசாகமும் கிருத்திகையும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த காலங்களில் நல்ல விசேஷமாக அபிஷேகம் ஆரத்தியும் நடக்குங்க. பாருங்கள், மலைப்பகுதி எவ்வளோ அழகாக இருக்குங்க. முருகனுக்கு வந்து எப்பயுமே ஆறு படை வீடு இல்லைங்களா, இது ஆறாம் படை வீடு அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அருணகிரிநாதர் வந்து தன்னுடைய திருப்புகழில் இந்த பழமுதிர் சோலையும் வள்ளிமலையும் பற்றி பாடியிருக்காருங்க. நீங்கள் மதுரைக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த அழகு முருகனை வந்து தரிசிச்சுவாங்க. அவ்வளோ உள்ள ரொம்ப அழகாக இருக்குங்க. அதாவது ஒரு மலை சூழ்ந்த பகுதியில் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குமா. இந்த மலைக்கு மேலே நூபுர கங்கை அப்படின்னு ஒரு கங்கை இருக்குங்க. அந்த கங்கையும் நீங்கள் போய் பாருங்கள். அந்த கங்கை வந்து ஒரு புனித தீர்த்தம்னு சொல்கிறாங்க. இந்த புனி நூபுர கங்கைக்கு இன்னொரு பேர் வந்து சிலம்பாறு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்தர்கள்லாம் போகிறாங்க பாருங்கள் கோயில்கள், அவ்வளோ பக்தர்கள்ங்க. மேலே ராக்காயி அம்மன் கோவிலும் ஒன்று இருக்குங்க. இதில் இன்னொன்று என்னென்னா, முருகனுக்கு நம்ம செவ்வாய்க்கிழமை தான் சிறப்புன்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் இந்த பழமுதிர் சோலை முருகனுக்கு வெள்ளிக்கிழமையில் சிறப்புங்க. அந்த வெள்ளிக்கிழமை அன்று முருகனுக்கு என்ன நைவேத்தியம் படைப்பாங்க தெரியுங்களா? தேனும் தினை மாவும். ஏன்னா வள்ளி வந்து குறவர் மகள், காட்டில் இருந்தவங்க. அந்த அம்மாவுக்கு வந்து கிடைக்கிறது தேனும் தினைமாவும். அதனால வெள்ளிக்கிழமை பூஜையில் போனால் இந்த நைவேத்தியத்தை நாம் பார்க்கலாங்க. முருகனுடைய ஆறு படை வீடுகளும் இது ஆறாம் படை வீடு. இதை தரிசனம் பண்ண உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த முருகன் திருவருள் நன்றாக அமைங்க. பாருங்கள், இப்போ நம்ம இறங்கும்போது டவுனில் இறங்குறோம். இப்போ இந்த மலை வந்து பாருங்கள், ரெண்டு பக்கமும் இருக்கிறது இந்த ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும் பாருங்கள். நம்ம கண்ணாடி இறக்கி விட்டோம், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கும் வாய்ப்பு கிடைத்தா இந்த பழமுதிர்ச்சோலை முருகன் வந்து நீங்கள் கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்கள். அழகர் மலைன்னு சொல்லுவாங்க. உண்மையிலே பேருக்கு ஏற்ற மாதிரிங்க இந்த முருகன் கோவில் அவ்வளோ ரம்மியமாக இருக்குங்க. எனக்கு என்னமோ ஆறு படை வீடுகளில் இதுவும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச வீடாக என் மனசுக்கு பட்டுதுங்க. நீங்களும் இந்த மதுரை பக்கம் போனீங்கன்னா மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தரிசிக்கும் போது அப்படியே இங்கேருந்து ஒரு இருபத்தேழு கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்க இந்த அழகர் மலையில் வந்து, அழகன் என்றாலே முருகன் இல்லையா, அந்த பழமுதிர்ச்சோலை முருகனையும் நீங்கள் கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்கள். முருகன் திருவருள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அது விசாகம், நான் வைகாசி விசாகத்தும் போது நாங்கள் போனோங்க, முதல் நாள் விழா. அதனால் ரொம்ப சிறப்பாக இருந்ததுங்க. முடிஞ்சால் உங்களுக்கு எப்படி நேரம் கிடைக்கும் அந்த அமைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போயிட்டு வந்து உங்களும் நீங்களும் உங்கள் குடும்பமும் முருகனுடைய திருவருள் பெற வாழ்த்தீர். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.